எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி 12வது தமிழ் செயல் பகுதியில் புதிய பாடத்திட்டத்திலேருந்து இயல் 1ல் இளந்தமிழை இதில் உள்ள தொடர்ச்சியாக வினாடை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து பிரித்தெழுதுக பகுதியை வந்து பார்க்கலாம். செம்பருதி, செம் கூட்டல் பரிதி, செம்பருதி பிரித்தெழுது செம் கூட்டல் பரிதி. அடுத்து வானம் எல்லாம், வானம் கூட்டல் எல்லாம், வானம் எல்லாம் வந்து வானம் கூட்டல் எல்லாம். அடுத்து உன்னை அல்லால், உன்னை கூட்டல் அல்லால், உன்னை அல்லால், உன்னை கூட்டல் அல்லால். அடுத்து செந்தமிழே, செம்மை கூட்டல் தமிழே, செந்தமிழே பிரித்தெழுது செம்மை கூட்டல் தமிழே. அடுத்து செந்நிறம், செம்மை கூட்டல் நிறம், செந்நிறம் வந்து செம்மை கூட்டல் நிறம். அடுத்து தாம் உழைக்கும், தாம் கூட்டல் உழைக்கும், தாம் உழைக்கும் பிரித்தெழுதுக வந்து தாம் கூட்டல் உழைக்கும். அடுத்து வீற்றிருக்கும் பிரித்தெழுதுக, வீற்று கூட்டல் இருக்கும், வீற்றிருக்கும் வீற்று கூட்டல் இருக்கும். அடுத்து அவையெல்லாம், அவை கூட்டல் எல்லாம், அவையெல்லாம் வந்து அவை கூட்டல் எல்லாம். அடுத்து வேறுண்டோ, வேறுண்டோ வந்து வேறு கூட்டல் உண்டோ, வேறுண்டோ பிரித்தெழுது வேறு கூட்டல் உண்டோ. அடுத்து கொழுவிருந்தாய், கொழு கூட்டல் இருந்தாய், கொழுவிருந்தாய் வந்து கொழு கூட்டல் இருந்தாய். அடுத்து மீண்டும் அந்த, மீண்டும் கூட்டல், மீண்டும் கூட்டல் அந்த, எல்லாத்துலையும் ப்ளஸ் சிம்பிள் விடலை. மீண்டும் அந்த வந்து மீண்டும் கூட்டல் அந்த. அடுத்து கூண்டதனை, கூண்டு கூட்டல் அதனை, கூண்டதனை வந்து கூண்டு கூட்டல் அதனை. அடுத்து தென்தமிழ், தெற்கு கூட்டல் தமிழ், தென் தமிழ் வந்து தெற்கு கூட்டல் தமிழ். அடுத்து முத்தமிழே, முத்தமிழ் வந்து மூன்று கூட்டல் தமிழே. கடைத்தெழுந்த, கடைத்து கூட்டல் எழுந்த. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக +2 வினாவிடை செயல் பகுதியில் புதிய பாடத்திட்டத்தில் வந்து இயல் 1ல் தண்டி அலங்காரம் அதுலேருந்து நம்ம வந்து நாளைக்கு வினாவிடை பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக வர ஐடிங்க வந்து என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நீங்கள் பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.